இன்று அபரா ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதத்தோட மகிமையை சொல்கிற ஒரு கதையை இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் ஒருவர் மக்கள் மத்தியில் பேரும் புகழும் அடைவதோடு அளவில்லா செல்வத்தையும் பெறுவர் என ஞான நூல்கள் கூறுகின்றன. எவர் ஒருவர் இந்த நன்னாளில் இவ்விரதத்தின் பெருமையை சொல்கிறாரோ, கேட்கிறாரோ, இல்லை படிக்கிறாரோ, அவர் அவருடைய அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டு புது வாழ்வு பெறுவர் என்று பிரம்மாண்ட புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்நாளின் மகிமையை பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டிர மகாராஜாவிற்கு அவருடைய வேண்டுதலின் பெயரில் எடுத்துரைக்கிறார். யுதிஷ்டிரா, அபரா ஏகாதசி விரதம் மக்கள் அனைவரும் அவசியம் கடைபிடிக்க வேண்டிய விரதம். இது மற்ற அனைத்து விரதங்களை விட உத்தமமானது. இந்நாளில் அனைவரும் பக்தியுடன் பகவான் மகாவிஷ்ணுவை வணங்க வேண்டும். இந்த ஏகாதசி விரதம் ஒருவர் செய்த பாவங்கள் அனைத்தையும் அழிப்பதோடு அவருக்கு அளவில்லா செல்வத்தை வாரி வழங்கும். மேலும் இவ்விரதத்தை நம்பிக்கையோடு கடைபிடிப்பவர்கள் மக்களிடத்தில் பெரும் பேரும் புகழும் பெறுவர். அதோடு இந்த விரதம் இருந்தால் பிரம்மகத்தி, பிறரை நிந்திப்பது, பொய் சாட்சி சொல்வது, போலி மருத்துவம் செய்வது, போலி ஜோதிடம் சொல்வது போன்ற பாவங்களிலிருந்து விடுதலை அளிப்பதோடு அவர்களுக்கு ஸ்வர்க்க பதவியையும் அளிக்க வல்லது என்றார் கிருஷ்ண பகவான். புனித நீர்நிலைகளில் நீராடுதல், கங்கையில் பிண்டதானம் செய்தல், இறைவன் கேதார்நாதரை தரிசித்து வணங்குதல் இவற்றால் கிடைக்கும் புண்ணியத்தினை இந்த அபரா ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதால் ஒருவர் அடைய முடியும் என சொன்னார் கிருஷ்ண பகவான். யுதிஷ்டிரா, இந்த விரதத்தின் மகிமையை விளக்கும் கதையினை உனக்கு சொல்கிறேன், கவனமாக கேள். முன்னொரு காலத்தில் மகித்வஜன் என்ற அரசன் தன்னுடைய நகரை நல்ல முறையில் அரசாண்டு வந்தான். அவனுக்கு வத்ரத்வஜன் என்றொரு சகோதரன் இருந்தான். அவன் மிகவும் கொடூர குணம் கொண்டவனாகவும் நாத்திகனாகவும் விளங்கினான். ஒரு நாள் வத்ரதவஜன் தனது சகோதரன் மீது பொறாமை கொண்டு இரவில் அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் அவனை கொன்று ஊரில் உள்ள அரச மரத்தின் அடியில் புதைத்து விட்டான். பின்னர் அவன் அரசாட்சியை கைப்பற்றினான். மகித்வஜன் ஆவியாக அந்த மரத்தையே சுற்றி சுற்றி அலைந்தான். அந்த வழியாக போவோர் வருவோர் அனைவரையும் தொல்லை செய்து துன்புறுத்தினான். ஒரு நாள் அவ்வழியே வந்த தௌமிய மகரிஷி மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த மகித்வஜனின் ஆன்மாவினை கண்டார். அவருடைய தவோபலத்தால் அவனுடைய பிரேத ஜன்மாவிற்கான காரணத்தினை அறிந்தார்.
அதன் பின்பு அவர் அந்த ஆன்மாவினை அழைத்து அதற்கு தகுந்த புத்திமதிகளை கூறி அதனை நல்வழிப்படுத்தினார். அதனை கேட்டு மனம் திருந்திய அந்த ஆவி இத்தகு கொடிய பிரேத ஜன்மாவிலிருந்து விடுதலை அடைய அவரிடம் விடுதலை வேண்டி நின்றது. அதனை கேட்ட தௌமிய மகரிஷி அதற்கு அபரா ஏகாதசியின் விதிமுறைகள், பெருமைகள் போன்றவற்றை கூறி அதனை பயபக்தியுடன் கடைபிடிக்கும்படி அறிவுறுத்தினார். அதன்படி மகித்வஜன் இவ்விரதத்தை கடைபிடித்து அவனுடைய பிரேத ஜென்மம் நீங்கி நல்ல நிலையை அடைந்தான் என்று பகவான் யுதிஷ்டிரனிடம் கூறினார். இந்த விரதமானது பாவ விருட்சத்தினை வெட்டி வீழ்த்தும் கோடாரியை போன்றது. அஞ்ஞானம் மற்றும் பாவத்தினால் இருண்டிருக்கும் உலகத்தினில் ஒளி வீசும் சூரியனை போன்றதாகும் என்றார். யுதிஷ்டிரா, தனது கர்மவினை பாவங்களைக் கண்டு அஞ்சுபவர் அனைவரும் இந்த விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இந்த ஏகாதசி விரதத்தினை பக்தியுடன் கடைபிடித்து இறைவனை வணங்கி வழிபடுவதால் பாவ வினைகள் அனைத்தும் அழிந்து இறுதியில் வைகுண்டத்தை அடைவர் என்று கிருஷ்ண பகவான் யுதிஷ்டிரரிடம் கூறி முடித்தார். அதனால் நாம் அனைவரும் பெறுதற்குரிய இந்த மனித தேகத்தை இறைவனை வணங்கி வழிபட பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை அர்த்தமற்ற ஒன்றாகிவிடும். மேலும் எவர் ஒருவர் இந்த நாளில் இவ்விரத மகாத்மியத்தை சொல்கிறாரோ, கேட்கிறாரோ, இல்லை படிக்கிறாரோ அவரும் அவருடைய அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டு புது வாழ்வு பெறுவர் என்று பிரம்மாண்ட புராணம் குறிப்பிடுகிறது. இந்த அற்புதமான ஆன்மீக கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.